இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, பொருந்தாத நட்சத்திரம் எது அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில் நான்காவது நட்சத்திரமாக ரிஷபராசியில் இடம்பெற்று உள்ளது. ரோகிணி நட்சத்திரம் சந்திரனுக்குரியது ஆகும். ரோகிணி நட்சத்திரத்தில் தான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவதரித்தார். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மனோபலமும் உடல் வலிமையும் உள்ளவர்கள், தன்னம்பிக்கை உள்ளவர்கள், வசீகரமான தோற்றம் கொண்டவர்கள், நல்ல கற்பனை வளம் உடையவர்கள், அனைவரிடமும் சகஜமாக பழகக்கூடிய தன்மை உள்ளவர்கள், நல்ல அறிவாளிகள், சுயமாக சிந்தித்து செயல்படுவார்கள், அமைதியாய் அதிகமாகவே விரும்புவார்கள், நல்ல ரசிப்புத்தன்மை உள்ளவர்கள், சமையல் கலையில் வல்லவர்களாக இருப்பார்கள், பெருந்தன்மையான சுபாவம் உள்ளவர்கள். இவர்கள் காதலிலும் வல்லவர்கள், அழகான காதல் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், காதலில் விரைவாக ஈடுபடக்கூடியவர்கள், காதல் திருமணம் செய்வதை பெருமையாக எண்ணுவார்கள், தங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் ஆற்றல் உள்ளவர்கள், அழகான ஆடைகள் ஆபரணங்கள் அணிவதில் ஆர்வம் உள்ளவர்கள், மற்றவர்களை தன் வசப்படுத்தும் ஆற்றல் உள்ளவர்கள், அழகான திருமண வாழ்வில் ஈடுபடக்கூடியவர்கள், வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லக்கூடியவர்கள், வாழ்வில் அனைவராலும் போற்றப்படுகின்ற நிலையை அடைந்து விடுவார்கள், வாழ்வில் அனைத்து வசதிகளும் உள்ளவர்கள், உறவினர்கள் மத்தியில் செல்வாக்குடன் திகழ்வார்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக மிருகசீர்ஷம், உத்திரம், அனுஷம் நட்சத்திரங்கள் அமைகின்றது. ரோகிணி நட்சத்திரத்துக்கு மிருகசீர்ஷம் இரண்டாவது நட்சத்திரமாக அமைகின்றது. ரோகிணி மனுஷகணத்தை சார்ந்தது என்றால் மிருகசீர்ஷம் தேவகணத்தை சார்ந்ததாகும். எனவே ரோகிணிக்கு மிருகசீர்ஷம் மிக நெருங்கிய நட்பு நட்சத்திரமாக அமைகின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரம் ரிஷபராசியில் மிதுன ராசியிலும் இடம்பெற்று உள்ளன. எனவே இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்வில் இணையும் போது மிகுந்த மன மகிழ்ச்சியுடன் ஒற்றுமையுடனும் வாழ்வார்கள். அடுத்ததாக வரக்கூடியது உத்திர நட்சத்திரம். சிம்ம ராசியிலும் கன்னியா ராசியிலும் இந்த உத்திர நட்சத்திரம் இடம்பெற்று உள்ளது.
உத்திர நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்து 9வது நட்சத்திரமாக வருகின்றது. உத்திர நட்சத்திரமும் ரோகிணி நட்சத்திரத்தை போலவே மனுஷகணத்தை சார்ந்ததாகும். இதனால் ரோகிணிக்கு மிக நெருங்கிய நட்பு உள்ள நட்சத்திரமாக உத்திரம் நட்சத்திரம் அமைகின்றது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடன் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இணையும் போது அவருடைய காதல் மற்றும் திருமண வாழ்வில் மன மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். ரோகிணிக்கு பொருத்தமுள்ள நட்சத்திரமாக அனுஷ நட்சத்திரம் அமைகின்றது. ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்து 14வது நட்சத்திரமாக அனுஷம் விருச்சிக ராசியில் இடம்பெறுகின்றது. அனுஷ நட்சத்திரம் தேவகணத்தை சார்ந்ததாகும். ரோகிணி நட்சத்திரம் மனுஷகணத்தை சார்ந்தது என்பதால் அனுஷம் மிக நெருங்கிய நட்புள்ள நட்சத்திரமாக அமைகின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காதல் மற்றும் தங்கள் திருமண வாழ்வில் இணையும் போது மன மகிழ்ச்சியுடனும் ஒற்றுமையாக வாழக்கூடியவர்கள். இதுவரை ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கான காதல் திருமணத்திற்கு பொருத்தமுள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இதில் விடுபட்டு போன மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை இனி பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரமாக மிருகசீர்ஷம், புனர்பூசம், உத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் வருகின்றது. இதில் மிருகசீர்ஷ நட்சத்திரமும் உத்திர நட்சத்திரமும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருத்தம் உள்ளதைப் போலவே பெண்களுக்கும் பொருந்தும். அடுத்ததாக ரோகிணியில் இருந்து 4வது நட்சத்திரமாக புனர்பூசம் வருகின்றது. புனர்பூச நட்சத்திரம் தேவகணத்தை சார்ந்ததாகும். எனவே ரோகிணிக்கு மிக நெருங்கிய நட்புள்ள நட்சத்திரமாக புனர்பூசம் வருகின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்வில் மன மகிழ்ச்சியுடனும் ஒற்றுமையுடனும் இருப்பார்கள். ரோகிணியில் இருந்து 23வது நட்சத்திரமாக நட்சத்திர வரிசையில் உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரம் மனுஷகணத்தை சார்ந்ததாகும். எனவே இந்த இரண்டு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் ஒருவருக்கொருவர் அந்யோன்யமாக தங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் இணைந்து செயல்படுவார்கள். இதுவரை ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் எது என்பதை காணலாம்.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தாத நட்சத்திரமாக அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், விசாகம் நட்சத்திரங்கள் அமைகின்றது. மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். காதல் திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தத்துடன் இணைந்து பார்த்து திருமணம் செய்வதே மிகுந்த நன்மைகளை தரும். ஏனென்றால் ஒருவரின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை ஜாதகம் மூலம் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். எனவே ஜாதக பொருத்தம் திருமண வாழ்க்கைக்கு மிக முக்கியமானதாகும். ஜாதகமே இல்லாதவர்கள் மனப்பொருத்தத்தின் அடிப்படையில் திருமணம் செய்து கொள்ளலாம். ரோகிணி நட்சத்திரத்தின் அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 2, 7. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, மஞ்சள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான கிழமை திங்கள், புதன். அதிர்ஷ்டமான ரத்னம் முத்து. அதிர்ஷ்டமான உலோகம் வெள்ளி. அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன், சுக்கிர ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் பார்வதி அம்மன்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.